Hello friends, welcome to SK Samayal. இன்றைக்கி மூலிகை சீகக்காய் தூள் எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன பொருள் சேர்த்தணும், எவ்வளோ சேர்த்தணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சீகக்காய் வந்து 1 kg எடுத்துருக்குறோம். பாசிப்பயிறு 1/4 kg, வெந்தயம் 1/4 kg, கார்போக அரிசி 200 கிராம், பூந்திக்காய் 200 கிராம், துளசி 100 கிராம், ஆவாரம்பூ 100 கிராம், செம்பருத்தி பூ செம்பருத்தி இலை 100 கிராம், அரப்பு 100 கிராம், வேப்ப இலை 100 கிராம், கருவேப்பிலை இலை 100 கிராம், மருதாணி இலை 100 கிராம், வெட்டிவேர் 100 கிராம், பன்னீர் ரோஜாப்பூ 50 கிராம், எலுமிச்சம் தோல் ஒரு 10 பழத்தோட தோல் தேவை. பூந்திக்காயில் உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துகிட்டு மேலே இருக்கிற தோல் மட்டும் நம்ம சேர்த்திக்கணும். கொட்டை நமக்கு தேவையில்லை. இதை பூந்திக்காயை நம்ம சேர்க்கறதுனால நுரை நல்லா வரும், ஷாம்பு போல் நுரை வரும். அதுக்காக இந்த காயை நம்ம சேர்த்திக்கிறோம். இது எல்லாம் சேர்த்து நம்ம சீக்காயாக அரைக்கிறப்ப பொடுகு, பேனு, முடி நல்லா கருகருன்னு வரும், இலை நிறம் வராமல் இருக்கும், முடி வந்து உதிராமல் இருக்கும், முடி நல்லா கருகருன்னு நல்லா நீளமாக வளரும். இந்த வெந்தயம் சேர்க்கறனால உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி. சீயக்காய் வந்து கொஞ்சம் சூடு தான், நம்ம கூட இந்த பொருள்லாம் சேர்த்துறதுனால இது குளிர்ச்சி ஆகிடும். அதே போல் பாசிப்பருப்பும் நல்லா குளிர்ச்சி தான். கருவேப்பிலை சேர்க்கறனால உங்களுக்கு முடி கருகரு நல்லா வரும். வேப்பிலை வந்து உங்களுக்கு பொடுகு, பேன் தொல்லையெல்லாம் வராமல் பாதுகாக்கும். அரப்பும் வந்து நல்லா குளிர்ச்சி தான். செம்பருத்தி பூவும் நல்லா முடி கருகரு நல்லா வளருக்கு உதவும். துளசி வந்து நமக்கு எந்த முடியில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும், எந்த கிருமியும் வராமல் தடுக்கும். கார்போக அரிசியும் அப்படி தான், எந்த முடி வேர்க்கால்குள்ளே இருக்கிற எந்த பிரச்சனையும் வராமல் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த கார்போக அரிசி கொண்டு. நம்ம ஒரு சில பொருட்களை வந்து வெயில காய வைக்கணும், ஒரு சில பொருட்களை வந்து நிழலில் தான் காய வச்சு நம்ம அரைக்கணும். இப்போ சீயக்காய், பூந்திக்காய், கார்போக அரிசி, பாசிப்பருப்பு, வெந்தயம், வெட்டிவேர், லெமனோட தோல் இதெல்லாம் வந்து நம்ம வெயிலில் காய வைக்கணும். நம்ம ரோஜாப்பூ இதழ், துளசி, ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, அரப்பு, வேப்ப இலை, கருவேப்பிலை, மருதாணி இதெல்லாம் வந்து நெல்லையே நீங்கள் காய வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கணும். ஒரு வாரமாவது நல்லா காயணும், நல்லா சலசலன்னு காஞ்சிடணும். அப்போ தான் நம்ம ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக நல்லா வெயிலில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால முடி நிறையா உதிரும், சின்ன வயசுலேயே இளநரை வந்துடும். அதே போல் முடியோட எஜ்ஜில் பார்த்திங்கன்னா வெடித்து வெடித்து போயிடும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சீயக்காய் தூள் அரைச்சி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா முடி உதிராது, வெள்ளை முடி வராது, பொடுகு இருக்காது, முடி வெடிக்காமல் இருக்கும். இதில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வந்து எங்கள் வீட்டில் தோட்டத்தில் இருந்து நான் பொறித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் மளிகை கடையில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். இந்த பூந்திக்காயெல்லாம் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பூந்திக்காய், இந்த கார்போக அரிசி, வெட்டிவேர் அதெல்லாம் கிடச்சி. நான் ரோஜாப்பூ, ஆவாரம்பூ, செம்பருத்தி இந்த இலைகள்லாம் வந்து எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே இருந்துச்சு. அதையெல்லாம் பொறித்து எடுத்து கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் எல்லாமே ட்ரையாக பொடியாக கிடைக்கும், நீங்கள் அப்படி கூட வாங்கிக்கலாம். செம்பருத்தி பூவு, இந்த பூவையும் பொறிச்சுக்கலாம். பூவு இதோட கூட சேர்த்து தலையும் போட்டுக்கலாம். இது வந்து ஊஞ்ச மரம். இதோட இலையை தான் நம்ம அரைப்பாக யூஸ் பண்ணுறோம். நம்ம இதையும் பொறித்து எடுத்துக்கலாம். இது பச்சை இலையை கூட நம்ம அரைச்சி நம்ம தேய்ச்சி குளிச்சுட்டு வரப்போ முடி வந்து நல்லா கருகருன்னு சூப்பராக வரும். அடுத்தா வேப்ப இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா தலை மட்டும் உருவி எடுத்துக்கலாம். அடுத்தா இது கருவேப்பிலை மரம். கருவேப்பிலை மரத்துலேருந்து நம்ம கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். கருவேப்பிலை இலையை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பொறித்து நம்ம ஜூஸ் போட்டு குடித்தாலும் முடி நல்லா கருகரு நல்லா வரும். இது மருதாணி இலை, இதையும் பொறிச்சுக்கலாம்.
ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கே வரும், ஒன்றும் கெட்டு போகாது. நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து தான் அரைக்கணும். அப்படி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் அப்பப்போ ஒரு 4 ஸ்பூன் போட்டு தண்ணிலேயோ அல்லது நீங்கள் சாப்பாடு வடிக்கிற கஞ்சிலேயோ நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம தலையில் ஊற வச்சு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா எந்த வகையான பிரச்சனையும் வராமல் இருக்கும் முடிக்கு. இந்த வெட்டிவேர் வந்து ரொம்பவே வாசமாக இருக்கும் நம்ம அரைச்சோம்னா சீயக்காய் தூள். அதுக்காக தான் இந்த வெட்டிவேர் நம்ம சேர்த்துறது. இந்த 15 வகையான மூலிகையும் ரொம்பவே முடியை பாதுகாக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி நம்ம சீயக்காய் தூளாக யூஸ் பண்ணுறப்ப முடிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடி நல்லா வளர்றதுக்கு உதவும். எல்லாமே குழந்தைகளுக்கும் நம்ம முதல்ல இருந்தே இந்த மாதிரி சீயக்காய் தூளை அரைச்சி பழகிட்டோம்னா அவங்களும் பழகிக்குவாங்க. எல்லா பொருளையும் நல்லா காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எல்லா பொருட்களும் ஒரு 5 நாள் நல்லா வெயில காய வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து உடைச்சா டக்குன்னு உடையணும். அந்த மாதிரி நல்லா காஞ்சிடணும். நல்லா காயாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து சீயக்காய்த்தூள் வந்து நல்லா இருக்காது. அதனால் நல்லா காய வச்சு நீங்கள் ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு எடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். அப்போ தான் சீயக்காய்த்தூள் வந்து நல்லா அரைபடும். நம்ம மிக்சியில் அரைக்க முடியாது. அதனால் நல்லா காய வச்சு இந்த காய வச்ச சூட்டோடவே நீங்கள் கொண்டு போய் அரைச்சி எடுத்து வந்துக்கணும். இது எல்லாமே இந்த தலையும் அப்படி தான் நல்லா அப்படி பண்ணால் எல்லாம் நுணுங்கணும். அந்தளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம அடுத்தா மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். பூந்திக்காய் கூட அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிடணும். சீயக்காய் தூள் வந்து நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை வந்து நம்ம டைட்டாக ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். காற்று பட்டதுன்னா சீக்கிரமாக சீயக்காய் தூள் கெட்டு போகும். அதனால் காற்று படாமல் நீங்கள் டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. இந்த சீயக்காய் தூள்லேருந்து ஒரு 4 ஸ்பூன் சீயக்காய் தூள் எடுத்து தண்ணி அல்லது சாதம் வடித்த கஞ்சி அல்லது தயிரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நம்ம தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா பொடுகு வராது, நரைமுடி வராது, முடி நல்லா நீளமாக கருகருன்னு வளரும். அதே போல் பேன் தொல்லையும் வராது, உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணி பழகிட்டோம்னா வேறு எதையும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அந்தளவுக்கு ரொம்பவே இந்த சீயக்காய் தூள் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய SK சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.